ஹாய் எவ்ரிஒன், இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் பிறந்தாலே நமக்கு வந்து கூழ், கொழுக்கட்டை இதெல்லாம் தாங்க ஞாபகம் வரும். இது வந்து அந்த டைமில் அந்த ஆடி மாதம் செஞ்சால் மட்டும் எப்படி தான் நமக்கு வந்து அந்த கூழ், கருவாட்டு குழம்பு, கொழுக்கட்டைலாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு தெரியல. ஸோ நம்ம அந்த ஆடி மாதத்துக்கு செய்கிற கொழுக்கட்டையை தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கும் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ அளவுக்கு வந்து பச்சரிசி எடுத்துருக்கேங்க. இதை வந்து நல்லா வந்து ஒரு ஒன் ஹவருக்கு வந்து நல்லா நம்ம ஊற விட்டுனாங்க. ஊற விட்டதுக்கப்புறமா நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு ஒயிட் கிளாத், அப்படி இல்லைன்னா காட்டன் கிளாத், இல்லைனா எங்ககிட்ட வந்து ச ஒயிட் கிளாத் காட்டன் கிளாத் இல்லைனாலும் நான் சாரியை வந்து ஒரு நாலஞ்சு மடிப்பாக போட்டு நான் அதில் வந்து அரிசியை நல்லா ஆற விட்டுக்கிறேங்க. இது வந்து கொஞ்சம் காய காய நம்ம வந்து மறுபடியும் போட்டு நம்ம அரிசியை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம வந்து ஆற விடணுங்க. அரிசியோட பதம் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரையாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஃபுல்லாக ஈரம் ஈரமாகவும் இருக்கக்கூடாதுங்க. அதை நம்ம கையில் பிடிச்சி பார்க்கும்போது நம்ம கையில் வந்து ஈரம் ஒட்டக்கூடாது, ஆனால் அரிசியில் ஈரம் இருக்கணும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொண்டு போய்ட்டு நல்லா நைஸாக பவுட்ரு மாதிரி நம்ம அரைச்சி கொண்டு வந்துடலாங்க. ஒரு கிலோ அரிசிக்கு வந்து முக்கால் கிலோ வெல்லம் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சுகர் வந்து கரெக்டாக இருக்கும், இனிப்பு வந்து கரெக்டாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ பவுடராக இருக்கும். ரொம்ப நர நரன்னு தான் நமக்கு நல்லா இருக்காது. ஸோ பவுடரான பதத்துக்கு நம்ம வந்து அரைச்சி கொண்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் ஒரு இட்லி பாத்திரம் வச்சுட்டு அதில் வந்து இட்லிக்கு நம்ம என்ன பண்ணுவோமோ அதே மாதிரி கீழே தண்ணி ஊற்றிட்டு மேலே வந்து ஒரு தட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு காட்டன் துணியை போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மாவை வந்து நம்ம அதில் போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கொழுக்கட்டை செய்யறதுக்கு அரைச்சி கொண்டு வந்து நீங்கள் வந்து அந்த இட்லி பாத்திரத்தில் போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. இந்த ஒயிட் கிளாத் வந்து கண்டிப்பாக போட மறந்துடாதீங்க. போட்டுட்டு மேலே வந்து அந்த கிளாத்தை நல்லா மூடி விட்டுருங்க. ஸோ வந்து நமக்கு எப்படி சொல்கிறதுங்க, இந்த இந்த மாதிரி வேக வச்சுட்டு இதை வந்து எடுத்து நம்ம புட்டாக கூட நம்ம சர்க்கரையோ தேங்காய் நாட்டு சர்க்கரைலாம் போட்டு நம்ம புட்டு மாதிரி கூட சாப்பிட்லாம். பட் கொழுக்கட்டைன்றனால நம்ம இந்த மாதிரி போட்டு மூடி வச்சுட்டு நம்ம அதை வேக விட்டுடலாங்க. வெந்ததுக்கப்புறமா அதை எடுத்து நம்ம வந்து இன்னொரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வச்சுருக்க மாவையும் நம்ம அதில் போட்டு வேக விட்டுடலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து ஈஸியான ரெசிபிலாம் வீட்டில் செய்யுங்க. இப்போ வந்து நமக்கு நிறைய வந்து பேக்டு ஐட்டம்ஸ் தான் நமக்கு வந்து நொறுக்கு தீனியாக வந்து நமக்கு கிடைக்குதுங்க. ஸோ நமக்கு வீட்டில் வந்து இந்த மாதிரி ஹெல்த்தியாக வந்து இதெல்லாம் வந்து நம்ம வருஷத்துக்கு ஒருக்கான்னு இல்லைங்க, நமக்கு எப்போ தோணுதோ இதை நம்ம செஞ்சு நம்ம குழந்தைங்களுக்கோ இல்லை வீட்டில் இருக்கவங்களுக்கோ வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுக்கலாம். ஏன்னா நல்லா வெந்துடுச்சுங்க. வெந்ததுக்கப்புறமா எடுத்து ஒரு பேஷனில் நம்ம போட்டு நல்லா ஆற விட்டுக்கலாங்க. ஸோ இது வந்து வேகிறதுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எடுத்து கையில் ப்ரெஸ் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து லைட்டாக வந்து அமுந்து வருங்க. பவுட்ரு மாதிரி இல்லாமல் ரப்பர் மாதிரியும் இல்லாமல் நார்மலாக வரும் நமக்கு. ஸோ அதுதாங்க கரெக்டான பதம். அந்த பதத்தில் நம்ம வந்து இறக்கிடலாங்க. இந்த கேப்பில் நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, வெல்லத்தை வந்து முதலே வந்து ஒரு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுக்கலாங்க. கரைச்சதுக்கப்புறமா நம்ம மறுபடியும் வந்து அதில் வந்து நமக்கு வந்து கீழே வந்து நிறைய வந்து மண்ணெலாம் இருக்குங்க வெல்லத்தில். ஸோ அதனால் நம்ம ஒரு காய்ச்சி எடுத்துடலாம்.
வெல்லம் ஃபுல்லாக கரைஞ்சதுக்கப்புறமா ஒரு லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் வெல்லத்தை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம கொழுக்கட்டை செய்யறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய். தேங்காய் நீங்கள் ஆட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நடுவில் நடுவில் தேங்காய் வரும்போது. ஸோ தேங்காய் வந்து தேங்காய்க்கு வந்து அளவு கிடையாதுங்க. உங்களுக்கு எவ்வளோ தேங்காய் வேணுமோ நீங்கள் எடுத்துக்கோங்க. நாங்கள் வந்து ஒரு கிலோவுக்கு வந்து ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கோம். ஸோ தேங்காய் வந்து எப்போவுமே வந்து கொழுக்கட்டையில் போடும்போது நம்ம வந்து வறுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கெடாமல் இருக்குன்றதுக்காக வெறும் பேனில் வச்சு நீங்கள் வந்து வறுத்துக்கோங்க. எண்ணெயோ தண்ணியோ இல்லாமல் லைட்டாக ரொம்ப வந்து நமக்கு பொன்னிறமாக வராமல் லைட்டாக நம்ம வந்து இருக்கும் போதே நம்ம வந்து இறக்கிடலாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதை தான் நம்ம மிக்ஸ் பண்ணி இன்றைக்கி கொழுக்கட்டை பிடிக்க போகிறோம். ஸோ தேங்காய் எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிவிட்டு கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த வெள்ளை தண்ணியுமே ஆட் பண்ணி ஆட் பண்ணி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சிக்கலாங்க. இது வந்து வெள்ளை தண்ணி வந்து நமக்கு சூடாக இருக்கனால நான் கையில் பிசைய முடியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் வந்து தண்ணி விட்டு விட்டு கரண்டியில் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கான பதம் வந்துருச்சுங்க. இதுதாங்க கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு. நான் எங்கள் அம்மா வந்து ஒரு உருண்டை பிடிச்சி காட்டுவாங்க பாருங்கள். லைட்டாக வந்து உருட்டிட்டு லைட்டாக ஒரு லைட்டாக ஒரு ப்ரெஸ் பண்ணாலே நமக்கு வந்து கொழுக்கட்டை ஷேப் வந்துடும். ஸோ வந்து இதில் இருக்க மாவு எல்லாத்தையும் நம்ம வந்து கொழுக்கட்டையாக பிடிச்சி எடுத்துடலாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து குழந்தைங்க இருந்துச்சுன்னா கண்டிப்பாக குழந்தைங்கிட்டேயும் கொடுத்து இதை வந்து பிடிக்க சொல்லுங்கள். அவங்க வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஜாலியாக வந்து பண்ணுவாங்க. மொபைல்லாம் நம்ம கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி குழந்தைங்கள வந்து வித்தியாசமான விஷயங்கள் பண்ண வைக்கும் போது அவங்க ஒரு என்டர்டைன்மெண்ட் நினச்சி ஜாலியாக பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மறுபடியும் வந்து ஒரு இட்லி பாத்திரம் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து தட்டு வச்சுட்டு நம்ம காட்டன் கிளாத் போட்டு நம்ம பிடிச்சி வச்சுருக்க எல்லா கொழுக்கட்டையுமே மேலே அடுக்கிடலாங்க. இதில் வேணால் நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா மசாலா மாதிரி, அதாவது வெங்காயம், கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி இதே கொழுக்கட்டை மாதிரி நீங்கள் பிடிச்சி, ஆனால் அதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது, கெட்டுடும். ஏன்னா நம்ம வெங்காயம்லாம் போடுறதுனால. நீங்கள் அந்த மாதிரி கூட வந்து கொழுக்கட்டை, அதாவது சுகர் பேஷண்ட் இருக்காங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது வந்து சுகர் பேஷண்ட் வந்து உங்களுக்கு வந்து சுகர் பேஷண்ட் இருக்காங்க இல்லை யாருனா ஸ்வீட் கம்மியாக சாப்பிட்றாங்கன்னா இனிப்பு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. பாருங்கள், இதுவும் கொழுக்கட்டை வந்து வெந்துருச்சு நமக்கு. கொழுக்கட்டையும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது, லைட்டாக நமக்கு கையில் ப்ரெஸ் பண்ணும்போது வரும். அவ்வளோதாங்க, இந்த கொழுக்கட்டை வந்து சூப்பரான ஆடி மாத கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சுங்க. உங்கள் வீட்லையும் இதே மாதிரி கொழுக்கட்டை செய்வீங்கன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, உங்களுக்கும் கொழுக்கட்டை பிடிக்கும்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கும் போட்டு என்னுடைய சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப thanks. இந்த மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணும், இந்த மாதிரி குக்கிங் வீடியோஸ்னால் நான் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.